நண்பர்களுக்கு வணக்கம். சென்னை மாதவரத்தில் இருக்கிற ஆந்திரா பஸ் ஸ்டாண்டில் திருப்பதி பஸ் நிற்கிற பிளாட்ஃபார்முக்கு போனீங்க அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட்லேயே நெல்லூர் பஸ்ஸில் நின்றுக்கிட்டு இருக்கும். பெரும்பாலான மக்கள் திருப்பதி பஸ்ஸை தேடி போய்கிட்டு இருப்பாங்க. ஆனால் திருப்பதி பஸ்ஸுகள் ஒன்று ரெண்டு தான் நிற்கும். நெல்லூருக்கு T N S T C, private bus, A P S R T C எக்கச்சக்கமான பேருந்துகள் லைனாக வந்துக்கிட்டே இருக்கும்.
இதில் எல்
ஏசி, நான் ஏசி எல்லாமே இருக்குது. காலையில் டைமில் போனீங்க அப்படின்னா நெல்லூருக்கு போகிற பிரைவேட் பஸ்ஸுகளில் எக்கச்சக்கமான லக்கேஜ்களை ஏற்றிக்கிட்டு இருப்பாங்க. நைட்டு இல்லை ஈவினிங் டைமில் லக்கேஜ்களை இறக்கிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு மினி கார்கோ டிபார்ட்மெண்ட்டே அங்கே ரன் ஆகிக்கிட்டு இருக்கும். பெரும்பாலான மக்கள் இந்த பிளாட்ஃபார்மில் காலையில் டைமில் திருப்பதி பஸ்ஸை தேடி போய்கிட்டு இருப்பாங்க. ஈவினிங் டைமில் விஜயவாடா, ஹைதராபாத் போகிற பஸ்ஸுகளை தேடி போய்கிட்டு இருப்பாங்க.
சென்னை
சென்னையில இருந்து நூத்தி எழுபத்தி மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கிற நெல்லூரோட ஹிஸ்டரி எடுத்து பார்த்தோம் அப்படின்னா செம்ம பிரமிப்பா இருக்கு. சோழர்கள், பல்லவர்கள், பாண்டியர்கள், மௌரிய பேரரசு, சேதி வம்சத்தின் காரவேல, சாத வாகனர்கள், காக்கத்தியர்கள், கலிங்கத்தின் கீழை கங்கர்கள், விஜயநகர பேரரசு, ஆற்காடு நவாப்பு, அதுக்கப்புறம் ஆங்கிலேயர்கள், சேரர்கள் மட்டும்தான் இந்த பூமியை ஆட்சி பண்ணல போல.
சா சேர
அதிக மக்கள் வாழ்ற நகரங்கள் பட்டியலில் நாலாவது இடத்துல இருக்குது.
பொ.
பொட்டி ஸ்ரீ ராமுலு இந்த ஊர்ல தான் பிறந்திருக்காரு. இவர் தான் ஆந்திரா உருவாவதற்கு முக்கியமான காரணம். நண்பர்கள் யாராவது நெல்லூர் டிராவல் பண்ணிருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க.